தக்பீர் கட்டுகிற போது அல்லாஹு அக்பர், ருக்குவுக்கு அல்லாஹு அக்பர், சுஜூதுக்கு அல்லாஹு அக்பர். ஏன் ஸமிஅல்லாஹு லிமன் ஹமிதா சொல்லுகிறோம் என்றால், அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தொழுகைக்கு வேகமாக சென்று கொண்டிருக்கிற போது ஒரு பெரியவர் அவரை முந்தி செல்லக்கூடாது என்று பின்னால் செல்லுகிறார்கள். பெருமானார் ருக்குவுக்கு சென்று விட்டார்கள். பெரியவரை மதித்ததால் ஒரு ரக்காத்து கிடைக்காமல் போய்விடுமே என்ற கவலை அபூபக்கர் ரலியல்லாஹுக்கு. ஆனால் பெரியவரை மதித்ததின் பெருமையால் அல்லாஹ் ஜிப்ராஈலை பிடிக்க சொன்னார். ஜிப்ராஈல் அலைஹிஸ்ஸலாம் ரசூலின் முதுகை பிடித்துக் கொண்டார்கள், எழ விடாமல். ஒழு செய்து அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா தொழுகையிலே இணைந்தார்கள். அப்பொழுதுதான் ஜிப்ராஈல் அலைஹிஸ்ஸலாம் முதுகை விடுகிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு சந்தோஷத்தில அல்ஹம்துலில்லாஹ் நாங்களாம், நமக்கு ரக்காத் கிடைச்சிருச்சேன். இதை சொல்லி பெருமானார் எழுகிறார்கள், சமி அல்லாஹு லிமன் ஹமிதா. அல்ஹம்துலில்லாஹ் சொன்னவரை அல்லாஹ் கேட்டுக்கொண்டான். அபூபக்கரே, நீங்கள் சொன்ன அல்ஹம்துலில்லாஹ் அரிசு வரை போய்விட்டது. பின்னாடி இருந்து அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னாங்களா, ரப்பனா லக்கல் ஹம்த். அதனால் தான் அதை நாம் சொல்லுகிறோம், ரப்பனா லக்கல் ஹம்த் என்று. ரப்பே உனக்கே எல்லா புகழும். இப்ப பெரியவரை மதித்த காரணத்தினால் இந்த உம்மத்திற்கு கிடைத்தது சமி அல்லாஹு லிமன் ஹமிதா.